துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்த 90 நாட்களுக்கு எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது, டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் எந்த மாதிரி பலன்கள் இருக்க போகுதுன்னு டீட்டெயிலாக. துலா ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை சுவாதி விசாக நட்சத்திர அன்பர்கள். இந்த துலா ராசியில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் அடுத்த 3 மாதங்களில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. குரு அதிச்சாரம் பெற்று வக்கரம் பெற்று திருப்பியும் பழைய மாதிரி மிதுன ராசிக்கு போறார். இது எல்லாமே இந்த ஒரு 90 நாட்கள்ல நடக்க போகுது. அப்ப இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இப்ப எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஏன்னா குரு வந்து தனக்காரகனே தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப என்ன பிரச்சனைகள் எல்லாமே மாறி ஒரு உடல் ரீதியான பாதிப்புகள் இருந்து வெளியில வந்து மற்ற பழைய மாதிரி நீங்களும் சந்தோஷமா ஒரு வாழ்க்கையை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு அடுத்த 3 மாதங்கள் இருக்கு. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் ஒரு 3 மாத கால அளவுக்கு எந்த மாதிரி யோக பலனை 12 ராசி அன்பர்கள் அனுபவிக்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனைகளை இந்த கிரகங்கள் கொடுத்துட்டு தான் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினால் நடக்குது, சனி பயிற்சினால் நடக்குது. அதே போல் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நல்லவைகளும் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யுது. அந்த மாதிரி மாற்றங்கள் அடுத்த ஒரு 3 மாதங்களை எதா இருக்கா அப்படின்னு கேட்டால் நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா குரு அதிச்சாரம் பெற்று திருப்பியும் பழைய மாதிரி பின்னாடியே மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதனால பலவிதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு 12 ராசி என்பவர்களுக்கு இருக்கு. அது எந்தெந்த மாதிரி மாற்றங்கள், சில பாசிட்டிவ் இருக்கு, சில நெகட்டிவ் இருக்கு, சில இதில் வந்து நிறைய யோகங்கள் வரும், அதிர்ஷ்டங்கள் வரும். அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்னலாம் இருக்கு, என்ன கெட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக 12 ராசி அன்பர்களுக்கும் இப்போ பார்க்க போறோம். துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்த 90 நாட்களுக்கு எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது, டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் எந்த மாதிரி பலன்கள் இருக்க போகுதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். துலா ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை சுவாதி விசாக நட்சத்திர அன்பர்கள். இந்த துலா ராசியில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் அடுத்த 3 மாதங்களில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. குரு அதிச்சாரம் பெற்று வக்கரம் பெற்று திருப்பியும் பழைய மாதிரி மிதுன ராசிக்கு போறார். இது எல்லாமே இந்த ஒரு 90 நாட்கள்ல நடக்க போகுது. அப்ப இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இப்ப எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதே மாதிரி திருமணம் ஆகாம இருக்கு அப்படின்ற பிரச்சனைகள் நிறைய பேருக்கு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி திருமணமாகி பிரச்சனையாகி இப்போ இரண்டாம் திருமணத்துக்கு சில பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் நடக்காம இருக்கு. அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, 6ஆம் இடத்தில் சனி வக்கர நிவர்த்தி, முதல்ல தடைகள் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி குரு 10ஆம் இடத்துல அதிச்சாரம் பெறும்போது பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும், அண்ணன் தம்பி உறவுகள் அதிகமாகும். அதே மாதிரி அம்மா அப்பா உடன் பிறந்தவர்களால் நிறைய நன்மை நடக்கும். பிரிந்து வாழ்ந்தவர்கள் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம், திருமணத்தில் இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு தீரக்கூடிய ஒரு நிலை. அதே போல இரண்டாம் திருமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அது கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இது மாதிரி எல்லா விதமான நன்மைகளும் அடுத்த ஒரு 90 நாட்களில் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்வது மிக மிக சிறப்பு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஏன்னா குரு வந்து தனக்காரகனே தனஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்ப என்ன ஆகும்னா பண வரவுகள் அதிகமாகும், பொருளாதார சூழ்நிலைகள் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், கடன் பிரச்சனைகள் குறையும். அதுல முக்கியமா இடம், வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல வரக்கூடிய பண வரவுகள் அதிகமா இருக்கும். ஒரு வீடு விற்க முடியல, இடம் விற்க முடியல, அந்த மாதிரி பிரச்சனைகளை நிறைய இந்த துளாராசி என்பதை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். காரணம் என்ன, தனஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, 4ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது என்னன்னா இடம் பிரச்சனைகள் தீரும், அதன் மூலமாக பணம் வரும். அப்போ உங்களுக்கு பொருளாதார உயர்வு இருக்கும். அதே போல நிறைய பேருக்கு ஒரு வீடு, வண்டி, வாகன யோகம் கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்கு. அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல கம்மியான ரேட்ல வாங்கலாம், இல்லை அந்த வாங்கின இடம் உடனே விருத்தியாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. இல்லை அங்கே ஒரு வீடு கட்டி மாறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையில நல்ல மாற்றங்கள் வரலாம், தொழில முன்னேற்றங்கள் வரலாம், மன ரீதியாக உடல் ரீதியான உள்ள பாதிப்புகள் விலகி நல்ல ஒரு நிலைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாமே செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான தருணமா இருக்கு. அதே போல இந்த தனஸ்தானத்தை குரு பார்க்கறது, 4ஆம் இடத்தை குரு பார்க்கறாரு, 6ஆம் இடத்தை குரு பார்க்கறாரு. அதனால பார்த்தீங்கன்னா வேலை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நெருக்கடிகள், ஏன்னா எல்லாருமே உங்களை தான் கை காட்டுவாங்க, கடைசியில் மாற்ற ஆளு நீங்களாக தான் இருப்பீங்க. எப்பவுமே இந்த துளாராசி என்பதுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. ஆஃபீஸில் எல்லாம் செய்வீங்க, எல்லாம் உங்க கூடயே சேர்ந்து எல்லாம் கைத்தட்டு ஜாலியாக இருப்பாங்க. கடைசியில் யாராவது ஒருத்தர் உங்களை மாட்டை வச்சு சிக்க வச்சுட்டு போயிடுவாங்க. அதில் பாதிப்படைஞ்சு வேலையை விட்டவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அந்த நிலை மாறும், அங்கே ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு உங்கள் ஆஃபீஸில் ஒரு பேர் புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, ஒரு இன்க்ரிமெண்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, ப்ரொமோஷன் வர்றதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படும். அந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுவது சிறப்பு. அதே போல் தொழிலில் மெயினாக துளாராசி என்பவர்களுக்கு எப்பவுமே சொல்லிகிட்டே இருக்கும், தொழிலில் நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸ் வந்து திடீர்னு அப்படியே அகல பாதாளத்துக்கு போயிடும். அப்போ என்ன ஆகும் வாழ்க்கையில்? நல்லா பண்ணிட்டு இருந்தேன் சார், திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாம் டோட்டலாக மாறி போச்சு நிலையே, இப்போ பெரிய நஷ்டத்தில் இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த நிலையிலிருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. இப்போ தொழிலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க, சார் 3 மாதத்தில் என்ன சார் பெருசாக சேஞ்சஸ் வந்துடும்? அப்படி கிடையாது. அந்த 3 மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அப்போ முயற்சி வெற்றி கொடுத்துட்டா என்ன ஆகும்? இப்போ ஒரு ஆர்டருக்கு ட்ரை பண்ணுறீங்க, அது ரொம்ப நாளாக கிடைக்கல, ஆனால் இந்த கிடைச்சிட்டா என்ன ஆகும்? அது ஒரு ரெகுலர் ஆர்டராக மாறிடும். அதேமாதிரி ஒரு லோனுக்கு ட்ரை பண்ணீங்க, கிடைக்கல, திடீர்னு அந்த லோன் கிடைச்சா என்ன ஆகும்? உடனே பிஸ்னஸில் போடுவீங்க, பொருளாதார உயர்வு ஏற்படும். அதே போல் ஒரு பணம் ஒருத்தர்கிட்ட வாங்கணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அது கிடைக்காம இருக்குது, அது கிடைச்சா என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய கடன் பிரச்சனைகளை குறைப்பீங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை இந்த துளாராசி என்பவர் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சக்சஸ் கொடுக்கும், கை கொடுக்கும். அதே போல் அப்பா அம்மா சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு உதவிகள் ஏற்படும். அவங்க கிட்ட இருந்து ஏதாவது பண உதவிகள் கிடைக்கலாம். அதே மாதிரி அவங்க ஏதாவது சொத்து கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா அது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள் குறைஞ்சி பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நிவர்த்தியாகி அந்த சொத்து உங்களுக்கு கையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை சொத்து அண்ணன் எடுத்துக்கிட்டாரு, தம்பி எடுத்துக்கிட்டா உங்களுக்கு காசாக வர்றதுக்கான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் உடல் ரீதியான பாதிப்புகள் நிறைய துளாராசி என்பவர்களுக்கு இந்த லாஸ்ட் ஒரு 12 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா உடல் பாதிப்பு அதிகம். நிறைய பேருக்கு கிட்னி ப்ராப்ளம், நிறைய பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம், அதேமாதிரி சுகர் ப்ராப்ளத்தினால நிறைய பேருக்கு ஏதாவது காலில் ஆப்ரேஷன் இல்லை காலில் விரல் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே சந்திச்சுட்டு இருக்கீங்க. ஆன்ஜியோ சில பேருக்கு பண்ணியிருப்பீங்க, சில பேருக்கு பைபாஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாமே மாறி ஒரு உடல் ரீதியான பாதிப்புகள்லேருந்து வெளியில வந்து மற்ற பழைய மாதிரி நீங்களும் சந்தோஷமா ஒரு வாழ்க்கையை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு அடுத்த 3 மாதங்கள் இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். உங்க ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தால் போல தசாபுத்தி தந்தால் போல பலன்கள் மாறும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசை, கேது திசை, சனி திசை, ஏன் சுக்கிர திசையே சில பேருக்கு பாதிப்பெல்லாம் கொடுத்துருக்கு. அது உங்க சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினையின் காரணமாக அமையும். அதை நீங்க பார்த்து செய்து கொள்வது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகத்தை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் PDFல கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிரசன்னம், அதே போல் வாஸ்து, நியூமராலஜி எல்லா விதமான வகுப்புகளும் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பும் நடக்குது. குறைந்த கட்டத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.